SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உண்மையான ஞானி.
சாது ஒருத்தர் இமாலயத்திற்கு தவம் செய்யறதுக்காக போனார். மிக நீண்ட காலம் அங்கே தங்கி தவமும் செய்து முடித்தார். தனிமை, மௌனம் அவரை ஆட்கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் அவர் தான் போதுமான முதிர்ச்சியும் ஞானமும் அடைந்து விட்டதாகவே எண்ணினார். மனம் முழுவதும் அவரை அமைதி ஆட்கொண்டிருந்ததால அங்கிருந்து கிளம்பி ஊருக்கும் சென்றார். சரி, இதுதான் திரும்பிச் செல்ல சரியான தருணம் என்று கீழே இறங்கி நகரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். வரும் வழியில் ஒரு மனிதனை பார்த்தார். இங்கே கோயில் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டார். என்னங்க என்றான் அவன். வருடக்கணக்கில் பேசாததால் குரல் சரியாக வரவில்லை போலும் அந்த சாதுவிற்கு. இன்னொரு முறையும் கேட்டார். இப்போதும் அவனுக்கு சரியாக அது கேட்கவில்லை. சரியா சொல்லுங்க சாமி, என்ன கேட்குறீங்க? முதல்ல நீங்க யாரு? ஆமா, ஊருக்கு புதுசா இருக்கீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் அவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அவ்வளவுதான், கோபம் பொத்துக்கொண்டு வந்துவிட்டது சாதுவிற்கு. அற்ப பதரே, என்னையா தெரியவில்லை? வருடக்கணக்கில் இமாலயத்தில் தவம் செய்து ஞானம் தேஜஸ் எல்லாம் பெற்று வந்திருக்கிறேன். என்னிடம் எப்படி பேசுவது என்று தெரியவில்லையே உனக்கு என்று கூறினார் அந்த சாது. கையில் வைத்திருந்த தடியை வைத்து அவனை அடிக்கவும் தொடங்கிவிட்டார் அந்த சாது. அந்த மனிதனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் அங்கிருந்து ஓடிச் சென்று விட்டான். சாதுவின் வருடக்கணக்கிலான சாதகம் ஒரு நொடியில் விழுந்து விட்டது. நீங்கள் எங்கே போனாலும், இமாலயத்திற்கு தப்பி போனாலும் அதே ஆள்தான். சூழ்நிலை மட்டும்தான் வேறாக மாறுகிறது. அதே துருப்பிடித்த பழைய ஆள்தான் நீங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபம், முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், ஈகோ எதுவுமே மாறப்போவதில்லை. உண்மையில் நீங்கள் ஞானம் பெறுவதற்கான இடம் இமாலயம் அல்ல. அங்கேதான் உங்களை கோபப்படுத்த, உங்கள் தன்முனைப்பை சீண்ட யாருமே இருக்கப் போவதில்லையே. அங்கே நீங்கள் எதையோ அடைந்து விட்டதாக ஒரு போலியான உணர்வு மட்டுமே உங்களிடம் மேலோங்கும். உண்மையான சோதனை மக்களோடு மக்களாக பொது சந்தையில் வாழும்போது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஜன சந்தடியில் இருக்கும்போதுதான் உங்கள் ஞானத்திற்கு உரைக்கல் கிடைக்கும். அங்கே இருந்து கொண்டு புழங்கிக் கொண்டு சமநிலை பெற்று ஞானம் பெறுபவனே உண்மையான ஞானி, உண்மையான சித்தர், உண்மையான மகான் ஆவார்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.